liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் வர இருக்கக்கூடிய இந்த சூழலில் தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் யார் யார் எந்தெந்த கூட்டணி எந்தெந்த இடங்களை கைப்பற்ற இருக்காங்க, வெல்லப்போவது யார் என்பது குறித்து லோக்போல் அமைப்பு ஒரு தேர்தல் கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதில் தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி பெரும்பாலான இடங்களை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அதில் சொல்லப்பட்டிருக்கு. 132 இடங்கள் தென்னிந்தியாவில் இருக்குது. அதில் வந்து மிக அதிகமான இடங்களை 80% இடமான இடங்களை வந்து இந்தியா கூட்டணி கைப்பற்ற இருக்கிறதாக அதில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கருத்து கணிப்பு பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பார்வை என்ன?
132 தொகுதிகளில் 80% என்பதை தாண்டி ஏறக்குறைய 128 தொகுதிகளில் காங்கிரஸ் தலைமையிலான அணி அந்த கர்நாடகா மாநிலம், தெலுங்கானா இந்த இடங்களில் வெற்றியை தேடி தந்துவிடும். ஏன் காங்கிரஸ் தலைமையிலான அணின்னா இங்க ரெண்டு கட்சிகளும் பிரதானம். இங்க கேரளா, தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அணியும் இங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் பிரதானமான இடங்களை பெற்றும் ஏறக்குறைய ஒரு 128 தொகுதிகள் வரை இந்த கூட்டணிக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. இப்போது கூட இந்த ராமர் கோயில் விவகாரத்தில் ஒரு மிகப்பெரிய உயரத்தை அரசியல் ரீதியான பயணத்தில் பாரதிய ஜனதா கட்சி எட்டிவிட்டது என்று எல்லோரும் பேசுகிற சிலாகிக்கிற இந்த சமகாலத்தில் கூட தென் மாநிலமாக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இவற்றை உள்ளடக்கி இருக்கக்கூடிய பகுதிகளை நான் புதுச்சேரியும் சேர்த்தே சொல்கிறேன். புதுச்சேரியிலும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அணிதான் வெற்றி பெறப் போகிறது. இவர்கள் எல்லோரையும் உள்ளடக்கி இங்கு இருக்கிற மாநிலத்தில் எந்த விதமான தாக்கத்தையும் இந்த ராமர் கோயில் திறப்பு என்பது ஏற்படுத்தவே இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால்தான் நிர்மலா சீதாராமனிலிருந்து ஆளுநர் ரவி வரைக்கும் இங்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்த முடியுமா, ஏதாவது ஒரு வகையில் ஒரு சிறிய கலவரத்தை உண்டாக்கிவிட முடியுமா என்பதற்காகத்தான் தப்பும் தவறுமாக, தப்பும் தவறும் என்று சொல்வதை விட ஒரு பித்தலாட்டத்தனமான வேலையை அவர்கள் செய்தார்கள் தொடர்ந்து. அதிலும் குறிப்பாக நிர்மலா சீதாராமன் அம்மையார் அவர்கள் பேசிய செய்தி என்பது எந்த மனுவிலே அனுமதி கோருவதற்கு அவர்கள் கொடுத்த கடிதத்தில் நாங்க LED திரையோ விளம்பர பதாகையோ அமைக்க மாட்டேன் என்று சொன்னார்களோ அந்த LED திரையை அகற்றினார்கள் என்று பச்சை பொய்யை நாக்கூசாமல் சொன்னார். இங்க ஆளுநர் நம்முடைய மேற்கு மாம்பலத்துல ஒரு கோயிலுக்கு வந்துட்டு பட்டாச்சாரியார்கள் எல்லாம் கண்ணில் ஒரு அபரிவிதமான பயத்தோடு இருக்கிறார்கள்னு சொன்னா பட்டாச்சாரியார்கள் பதில் சொன்னார்கள், அது வேற செய்தி.
எனவே இந்த தாக்கம் என்பது கூட இந்த காலத்தில், அதாவது பொலிட்டிக்கல்ல ஒரு பெரிய ஹைப் இருக்கு, இந்த நேரத்துல கூட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தவில்லையே என்று நாம் பார்க்கிற பொழுது நிச்சயமாக இந்த 128 இடங்கள் அதிலும் அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நான் குறைந்தபட்ச செய்தியாகவே சொல்கிறேன், 128 இடங்களை இந்தியா கூட்டணி நிச்சயமாக பிடிக்கும் என்பதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா இப்போ கேரளாவுல ஒரு நெருக்கடியான சூழலை உருவாக்குவதற்கு முயற்சி செய்கிறார். என்ன கேரளாவுல நெருக்கடியான, தமிழ்நாட்டுல எதுவுமே பண்ண முடியாது, ஃபுல் ஸ்வீப் வருது அந்த அணி, அதுல ஒண்ணும் மாற்றமே கிடையாது. ஆனா கேரளாவுல போதுமான நிதியை தரவில்லை. எனவே வந்து கேரளாவில செயல் திட்டம், அதாவது புதிய திட்டங்களுக்கு செயல் வடிவம் தர முடியவில்லை, நலத்திட்டங்களுக்கு போதுமான நிதி ஒதுக்கப்படவில்லை என்பது அங்க இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மீது பிரதானமான எதிர்கட்சி காங்கிரஸ் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. பாரதிய ஜனதா கட்சியும் அந்த குற்றச்சாட்டோடு சேர்ந்து கொள்கிறார்கள். இப்ப இதுல என்ன பிரச்சனைன்னா, இதற்கு அடுத்த கட்டமா எப்படி தென் மாவட்டம் ஃபுல் ஸ்வீப்னா சும்மா செய்திக்காக சொல்லிட்டு போறது இல்லைல்ல, செய்தியை சொல்லியாக வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்கிறேன். அடுத்த மாதத்தில் முதல் வாரத்தில் எல்லா முதலமைச்சர்களையும் அணிதிரட்டி ஒரு பேரணியை நடத்தப் போகிறார் பினராயி விஜயன். அதற்கு தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த செயல் வடிவத்தை கொண்டு வர முடியாமல், நலத்திட்டங்களை செயல்படுத்த முடியாமல் போனதற்கு காரணம் கேரளாவினுடைய அரசு அல்ல, கேரள அரசாங்கத்தை ஆண்டு கொண்டிருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அல்ல, மாறாக ஒன்றிய அரசு போதுமான நிதியை தரவில்லைன்னு உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க போய் கேரளா அரசு சார்பில். அது குறித்த பேரணி தான் ஒன்றிய அரசு முறையாக நிதி பகிர்வை தர வேண்டும் என்பதற்காக ஒரு மிகப்பெரிய ரேலியை கேரளா ஹவுஸ்ல இருந்து ஜந்தர் மந்தர் நோக்கி நடத்த போகிறார். பாஜக ஆளாத மாநிலங்களுடைய முதலமைச்சருக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார், எல்லா மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு. அந்த கோப்பையே கொண்டு வந்து தந்து தொழிலாளர் நலத்துறையினுடைய அமைச்சர், கேரளாவினுடைய தொழிலாளர் நலத்துறையினுடைய அமைச்சர் முதலமைச்சர் இடத்துல கொடுத்துட்டு போனார். என்ன கோப்பை கொடுத்தாருன்னா, எந்த வழக்கை அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார்களோ அந்த வழக்கு குறித்த விவரங்களை கொடுத்து உங்களுடைய ஆலோசனைகளும் வேண்டும் என்று சொன்னதற்கு காரணம், கேரளாவினுடைய கவர்னரை அவர்கள் அரசு கட்டுப்படுத்தியதை விட ஒருபடி மேலே சென்று மாநில சுயாட்சியினுடைய குரலாக தமிழ்நாடு அரசு இங்கே ஆளுநரை கட்டுப்படுத்தி ஒரு பேரலல் கவர்மெண்ட்டை ரன் பண்ண போனவரை தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. எனவே எங்களை விட சட்ட புலமை, சட்டத்தை எப்படி அணுக வேண்டும், மாநிலத்துக்கான உரிமையை எப்படி பெற வேண்டும் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். எனவே எங்களுக்கு ஆலோசனைகளை சொல்லுங்கள், வழிகாட்டுங்கள்னு சொல்லிதான் அந்த கோப்பை கொண்டு வந்து கையில கொடுத்திருக்கிறாங்க. இப்போ இந்த தென் மாநிலம் முழுமையும் ஒன்றாக இணைகிறது. இங்கே எந்த இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆளுகை இல்லை, ஆளுங்கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இல்லை. எனவே இப்போது இவர்களெல்லாம் ஒன்று சேருகிற பொழுது இன்னும் கூடுதலான இடங்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் சொன்ன 128 இடங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு. இன்னொன்று, சின்ன சின்ன சலசலப்பு கூட இந்த மாநிலத்தில் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் மிக தெளிவாக இருக்கிறது தேர்தலை பொறுத்தவரையில. எந்த விதமான சலனமும் அந்த கட்சிக்குள், அந்த கட்சியினுடைய தலைமையில் இருக்கிற கூட்டணி, விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், முஸ்லீம் லீக், யாருக்கும் எந்த சலசலப்பும் இல்லை. அதே போன்றுதான் கர்நாடகாவிலும், அதே போன்றுதான் இப்போது தெலுங்கானாவிலும், ஆந்திராவிலும் இதே நிலைமைதான். எனவே இவற்றையெல்லாம் கணக்கிட்டு பார்க்கிற பொழுது எந்த சலனமும் இல்லாமல் அதிக இடங்களை நிச்சயமாக இந்த அணி பெற்றுவிடும். அதைத்தான் கருத்து கணிப்பு சொல்லி இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
கர்நாடகத்தில் சரிபாதியாக போட்டி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஏன்னா சட்டமன்ற தேர்தல் வேறு, நாடாளுமன்ற தேர்தல் வேறு என்ற ஒரு நிலைப்பாடு தான் கர்நாடகா பொறுத்த வரைக்கும் இருக்கும். ஏன்னா முடிவுகள் வேறு மாதிரியாக தான் மக்கள் எடுப்பாங்க நாடாளுமன்ற தேர்தல்ன்ற போது அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படி இருக்க போது சரிபாதியாக தான் போட்டி இருக்குன்ற பட்சத்தில் நம்ம எப்படி ஒரு முன்முடிவுக்கு வர முடியும்? கர்நாடகாவில் மீண்டும் INDIA கூட்டணி தான் வெல்ல போகுதுன்னு எப்படி எடுக்க முடியும்? இப்போ ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் ஜெகன்மோகன் ரெட்டி, சந்திரபாபு நாயுடு இருக்காங்க. இப்போ இரண்டு நபர்களுமே வந்து பாஜகவுக்கு நெருக்கமாக தான் இருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கிற பொழுது அதை எப்படி நம்ம சாத்தியப்படுத்த போகிறோம்ன்ற கேள்வி இருக்கு இல்லையா?
இப்ப இதுல நீங்க ரொம்ப முக்கியமான செய்தி ஒண்ணு சொன்னீங்க. ஜெகன்மோகன் ரெட்டியும் சந்திரபாபு நாயுடுவும் அவர்களுடைய எதிர்வாக்குகளை பிரித்துக் கொள்கிறார்கள். அதுல பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏதாவது அணி சேருமா, வாக்கு சேருமா? நிச்சயமாக சேராது. காங்கிரஸ் வேண்டாம் என்று சொல்பவர்களுடைய வாக்குகள் தானே சார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி வேண்டாம் என்று சொல்லக்கூடிய வாக்குகள் காங்கிரசுக்கு பலமா கிடைச்சிருது இல்ல. ரெண்டாவது, காங்கிரஸ் அந்த இடத்துல எந்த சலனத்துக்கும் ஆட்படல. இப்போது கூட ஜெகன்மோகன் ரெட்டி உள்ளே வந்தால் சேர்த்துக் கொள்வதற்கு காங்கிரஸ் கூட்டணி தயாராகத்தான் இருக்கிறது, INDIA கூட்டணி தயாராகத்தான் இருக்கிறது. சந்திரபாபு நாயுடு வரப்போவதில்லை. இப்ப ரெண்டு செக் பாயிண்ட் இருக்கு அதுல. சந்திரபாபு நாயுடுக்கு தன்னுடைய அரசியல் எதிரியாக இருக்கக்கூடியவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைமை தாங்குகிறார். ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அரசியல் எதிரியாக இருக்கக்கூடிய தன்னுடைய சகோதரி காங்கிரஸ் கட்சிக்கு தலைமை தாங்குகிறார். ஜெகன்மோகன் ரெட்டியை இதன் மூலமா இன்னும் வீக் ஆக்கிடுச்சு காங்கிரஸ். அதனால எப்படி வந்து ராஜசேகர ரெட்டிக்கு ஒரு அனுதாப ஓட்டு, ராஜசேகர ரெட்டி என்கின்ற அந்த பிம்பத்துக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு கிடைக்குமோ, அதற்கு இணையான வாக்குகள் குறைஞ்சபட்சமா வச்சுக்கோமே ஒரு 35% வாக்குகள் காங்கிரசுக்கு கிடைச்சா போதாதா? காங்கிரசுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்கு வங்கி, ஒருமுகப்படுத்தப்பட்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்ப்பு, இவற்றையெல்லாம் கணக்கில் கொண்டு பார்த்தா ஃபுல் மெஜாரிட்டியில அங்க காங்கிரஸ் தலைமையிலான அணி ஜெயிச்சிடுறாங்க. அதுல ஒண்ணும் மாற்றமே கிடையாது. அடுத்து நீங்க கர்நாடகா குறித்து சொன்னீங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம், கர்நாடகாவில் இப்போது யார் ஆளுங்கட்சி? காங்கிரஸ் கட்சி. ஆனால் இப்போது கூட பாரதிய ஜனதா கட்சிக்குள் சலசலப்பு இருந்து கொண்டேதானே இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சிக்குள் என்ன பிரச்சனை? சமீபத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேசினாரா இல்லையா? கொரோனா நேரத்தில் எடியூரப்பா எந்த வகையிலெல்லாம் ஊழல் செய்தார், எவ்வாறெல்லாம் மக்களுடைய வரி பணம் கொள்ளையடிக்கப்பட்டது, மாஸ்க் வாங்கினதுல ஊழல், 45 ரூபாய்க்கு மாஸ்க் வாங்கியிருக்கிறாங்க, ஒரு மாஸ்க் 2 ரூபாய் 50 பைசாவுக்கு கிடைக்குது, N94 mask 12 ரூபாய்க்கு அந்த காலகட்டத்துல கிடைச்சது, அதன் பிறகு 6 ரூபாய் 7 ரூபாய்க்கெல்லாம் கிடைச்சது, 45 ரூபாய்க்கு மாஸ்க் வாங்கி இருப்பதாக கணக்கு காட்டியிருக்கிறார்கள். இதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய கொள்ளை நடந்திருக்கிறதுன்னு யார் சொன்னா? காங்கிரஸ் கட்சி சொன்னதா? பிரதான எதிர்கட்சிகள் சொன்னார்களா? இல்ல. பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அதை சொல்லிட்டு அடுத்து என்ன சொன்னாரு? எனக்கு இதையெல்லாம் நான் மக்களிடத்திலே சொல்வதன் மூலமாக எனக்கு ஒரு அரசியல் நெருக்கடியை தருவார்கள், என்னை பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நீக்குவதற்கு கூட எடியூரப்பா முயற்சி செய்வார், என்னை கொலை செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொன்னாரா இல்லையா? பரபரப்பை ஏற்படுத்தினாரா இல்லையா? அப்போ பாரதிய ஜனதா கட்சிக்குள் அங்கே ஒரு பிளவு இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். இன்னொன்று, மக்கள் இன்னும் அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான மனநிலையிலிருந்து மாற்றமடையவே இல்லை. காங்கிரசுக்கு ஓட்டு போட்டு எவ்வளவு நாள் சார் ஆச்சு? இன்னும் ஈரம் கூட காயல சார். இன்னொரு செய்தியை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. யாரை சொல்லி நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியை அங்கே பலப்படுத்த போகிறீர்கள்? எடியூரப்பா ஏற்கனவே வீக்கா இருக்காரு. எடியூரப்பாக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஊழல் பிரச்சனைகள், கடந்த ஆட்சி காலத்தில் நடைபெற்ற தவறுகள், அதன் மூலமாக கனிம வளங்களில் நடைபெற்ற கொள்ளை, டெண்டர் தரப்பட்டதில் நடந்த கொள்ளை, இவற்றையெல்லாம் காங்கிரஸ் இப்போது ஒருமுகப்படுத்தி மக்களிடத்தில் பேசி வாக்கு சேகரித்திருக்கிறார்களே, அந்த வாக்குகளை வைத்துத்தானே அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நீங்க இந்த மாநிலத்தில் அதிகாரத்தில் இருந்த போதே இவ்வளவு செய்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், ஒன்றியத்தில் மீண்டும் அதிகாரத்துக்கு வந்தால் உங்களால் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதை காங்கிரஸ் பலமாக பேசுவார்களா இல்லையா? காங்கிரஸ் கட்சி இப்ப பலமா இருக்கிற மாநிலங்கள்ல மிக முக்கியமான மாநிலமா நான் பாக்குறது கர்நாடகா தான். ஏன்னா அங்க கோஷ்டி பூசல்கள் கூட இல்ல. சித்தராமையாவுக்கும் சிவகுமாருக்கும் நெருடல்கள் இருக்கிறதாக கட்சிக்குள்ள சொல்றாங்க. ஆனா வெளியில ஒரு இடத்துல கூட அவர்கள் காட்டிக்கொள்ளவில்லையே. சிவகுமாருக்கும் உரிய அங்கீகாரத்தை தந்து சித்தராமையா அரவணைக்கிற போக்கையும் வெளியில நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோமா இல்லையா? எனவே காங்கிரஸ் கட்சி பலமாக இருக்கிற மாநிலத்தில் முதன்மையாக இருக்கிற மாநிலம் கர்நாடக மாநிலம் தான். அதனால காங்கிரஸ் கட்சிக்கு அங்க பின்னடைவு ஏற்படும்னு நம்ம கருத வேண்டிய அவசியமும் இல்லை. அதற்கான சூழல்களும் அங்க இல்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை.
இப்போ பினராயி விஜயன் பற்றி நீங்கள் சுட்டி காட்டினீங்க. பினராயி விஜயன் அவர்கள் வந்து டெல்லியில் ஒரு கூட்டம் போடுறதுனால அது வந்து தென்னிந்தியாவுக்கு பலமாக இருக்கலாம், அல்லது மாநில சுயாட்சிக்கு பாஜக அல்லது மாநில முதல்வர்களுக்கு ஒரு பலமாக இருக்கலாம். ஆனால் அது மோடியை வீழ்த்துமான்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
சார், எதை சொல்லி அவர் பேரணி போறாரு? தேர்தல் அஜெண்டாவா? நீங்க அதைத்தான் பார்க்கணும். மோடியை வீழ்த்துமா வீழ்த்தாதா? எதுவுமே யாரையுமே வீழ்த்தாது அந்த கணக்குக்கு நம்ம போயிடக்கூடாது. ஒரு சிறு துரும்பும் பல்குத்த உதவும் சார். 2% வாக்குகளை கூட நாம் இந்த நேரத்தில் இழந்து விடக்கூடாது. அதனாலதான் சின்னஞ்சிறிய கட்சிகளுக்கு வாய்ப்பு தந்து அந்த கட்சிகளையும் உள்ளடக்கிக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸை தமிழ்நாட்டிலிருந்து நம்முடைய முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். போன நாடாளுமன்ற தேர்தலில் கொங்கு கட்சிக்கு என்ன பெரிய வாக்கு வங்கி இருக்கு? நாமக்கல் தொகுதி ஒரு நாடாளுமன்ற தொகுதியை தூக்கி அவர்களுக்கு தர வேண்டுமா? அவர்களை விட பலமானவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி உண்டா இல்லையா? நம்ம பார்க்கிறோமா இல்லையா? ஈஸ்வரனை விட தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு அண்ணன் வேல்முருகன் வீரியமாக களமாடி இருக்கிறார். ஆனா அந்த கட்சிக்கு அந்த வாய்ப்பு தரப்படலை. அதெல்லாம் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆனால் கொங்கு கட்சிக்கு ஒரு வாய்ப்பு தரப்பட்டது என்று சொன்னால் ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ், அந்த பகுதியிலே ஒரு தொய்வு ஏற்பட்டு விடக்கூடாது, ஒரு 2% வாக்குகளை கூட இந்த நேரத்தில் இழந்து விடக்கூடாது. இப்படி கண்ணும் கருத்துமாக ஒரு கூட்டணியை கட்டி எழுப்பி அதை இத்தனை காலமாக இழுத்து வந்திருக்கிறார் முதலமைச்சர். இப்ப நீங்க பினராயி விஜயனுடைய இந்த நகர்வு என்பது ஒன்றிய அரசுக்கு எதிரான நகர்வு, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான நகர்வு, மோடிக்கு எதிரான நகர்வுன்னு ஏன் நீங்க பாக்குறீங்க? அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மோடி, அதனால் அவர் குறி வைக்கப்படுகிறார். என்ன சொல்லி பினராயி விஜயன் முதலமைச்சர்களை கூப்பிடுறாரு?
நிதி பகிர்வுல ஒரு மிகப்பெரிய முறைகேடை இந்த அரசு செய்கிறது. முறைகேடை இந்த அரசு செய்கிறது என்று சொன்னால் எதன் அடிப்படையில் செய்கிறது? எங்களுக்கு தர வேண்டிய நிதி பகிர்மானத்தில் பாராபட்சமான சூழல் இருக்கிறது. ரெண்டாவது, எங்களுக்கு முறையாக தரப்பட வேண்டிய ஒன்றிய அரசினுடைய நிதிகளையே தரலங்கிறாரு. அதை கடந்து ஒரு அதிர்ச்சி ஊற்ற செய்தி அவர் சொல்லியிருக்கிறாரு. போன வாரம் பத்திரிகைகள்ல அந்த செய்தி வெளியாகி இருக்கு. எங்களை கடன் பெறுவதற்கு கூட இந்த ஒன்றிய அரசு அனுமதிப்பதில்லை, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய கடன்களை கூட தடுக்கிறது என்று சொன்னால் ஒரு மாநில நிர்வாகத்தை எப்படி நடத்த முடியுங்கிற கேள்வியை வச்சிருக்கிறாரு. 3 பேர் பங்கேற்ற ஒரு கருத்தரங்கம் ஒண்ணு அண்மையில நடந்தது சார். கேரளாவினுடைய நிதி அமைச்சர், முன்னாள் ஒன்றிய நிதியமைச்சர் ப சிதம்பரம், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் நிதியமைச்சர் அண்ணன் PTR Palanivel Thiagarajan, 3 பேரும் கலந்துகிட்ட கூட்டத்துல இந்த செய்தியை கேரளாவினுடைய நிதியமைச்சர் எல்லாரையும் வைத்துக் கொண்டு சொன்னார். என்ன சொன்னார்? கடன் வாங்குவதற்கு கூட எங்களை வந்து இந்த அரசு தடுக்கிறது, இந்த அரசு தர வேண்டிய பணத்தையும் தரல, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணத்தையும் கொடுக்கல, கடன் வாங்குவதையும் தடுத்தால் ஒரு அரசை எப்படி நடத்த முடியும்? இது பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு வங்கியே இல்லை. ஏன்னா 2016ல ஒரு MLA வச்சிருந்தாங்க சார் பாரதிய ஜனதா கட்சி கேரளாவுல. அதன் பிறகு அவர்களுக்கு சட்டமன்ற பிரதிநிதித்துவம் கடந்த தேர்தலில் கிடைக்கல. நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் என்பது இதுவரை பாரதிய ஜனதா கட்சிக்கு கேரளாவிலிருந்து கிடைக்கவில்லை. ரெண்டாவது, அந்த தொகுதி அந்த மாநிலத்தினுடைய செல்ல பிள்ளையாக ராகுலுடைய தொகுதி எங்க இருக்கு? எந்த காரணத்தை சொல்லி ராகுலுடைய தொகுதி அங்கிருந்து நீங்க பறிச்சீங்க? அவரை டிஸ்மிஸ் பண்ணீங்களே, தகுதி நீக்கம் செஞ்சீங்களே, எந்த ஊர்ல இருந்து செஞ்சீங்க? எந்த தொகுதி அது? அது கேரளாவில் இருக்கக்கூடிய தொகுதி. எனவே இப்ப பினராயி விஜயன் செய்திருக்கிற நடவடிக்கை என்பது மோடிக்கு பின்னடைவு ஏற்படுத்துமா? நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏன்னா மாநிலங்களை எந்த வகையிலெல்லாம் நசுக்குகிறார்கள் என்பதை இவர் டெல்லியில் போய் சொல்றார். இப்ப கேரளாவுல சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை கேரளாவினுடைய பிரச்சனையா மாறி போயிருக்கும். தமிழ்நாடு முதலமைச்சரை கூப்பிடுறாரு, இப்ப டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால கூப்பிடுவாரு. இப்படி எல்லா மாநில முதலமைச்சர்களையும் அழைக்கிற பொழுது இதற்கு ஒரு முகம் கிடைத்து விடுகிறது. அதுவும் எங்க போய் முகம் கிடைக்குது? டெல்லியில போய் அவர் கேரளா ஹவுஸ்ல இருந்து தொடங்குகிற பேரணி ஜந்தர் மந்தரில் வந்து முடிவடையும்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப இங்கிருந்து தொடங்கப்படுகிற பேரணி ஜந்தர் மந்தரில் முடிவடைகிற போது ஜந்தர் மந்தரில் எல்லா முதலமைச்சர்களும் மேலே ஏறுவாங்கல்ல. ஒன்றிய அரசு இதுவரை என்னென்ன தகுடுதத்தான் வேலைகளை செய்திருக்கிறது, பித்தலாட்ட வேலைகளை செய்திருக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல. ஏற்கனவே சொல்லி இருக்கிற ஸ்டேட்மெண்ட்ல பினராயி விஜயன் சொல்கிறார், தவறான செய்திகளை நிர்மலா சீதாராமன் அதிகமாக தருகிறார். நம்ம தானே சொல்லிக்கிட்டு இருந்தோம், கூட்டல் கணக்கே அந்த அம்மா தப்பா சொன்னிச்சா இல்லையா? 1 1 2ங்கிறதுக்கு பதிலா 1 1 4 நீங்க சொல்லிட்டு போச்சா இல்லையா? அந்த கணக்குகளை எல்லாம் நம்ம ஏற்கனவே liberty tamil வாயிலாக பேசி இருக்கிறோமா இல்லையா? எனவே இப்போது இதெல்லாம் பேசப்படுகிற போது இந்திய ஒன்றியம் முழுமைக்கும் இந்த அரசு எப்படி ஒரு பாராபட்சமான நடவடிக்கையை பாஜக அல்லாத மாநிலங்களில் செய்தது என்று ஒரு பார்வை ஏற்படுகிற போது, ஒரு அரசியல் கவனத்தை அது பெறுகிற போது, பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிற மாநிலங்களில் கூட எதிர்கட்சி இதை வலுவாக பேசுவதற்கான வாய்ப்புகள் அமைஞ்சு போவதா? ராஜஸ்தான்ல ஏற்கனவே அசோக் கெலாட் எந்த வகையில எல்லாம் நசுக்கப்பட்டார்னு பேசுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையாதா? ராஜஸ்தான்ல இப்போது நீங்க நடைபெற்ற இடைத்தேர்தல்ல தோல்வியை தழுவி இருக்கிறீங்க. ஆளுங்கட்சியாக இருந்து அந்த ஈரம் கூட காயில இடைத்தேர்தல்ல தோல்வியை தழுவிட்டீங்க. இப்ப இதையெல்லாம் கணக்கிட்டு பார்க்கிற பொழுது இது நிச்சயமாக ஒரு அரசியல் பின்னடைவை இந்த அரசுக்கு ஏற்படுத்தும்.
இப்போ மாநிலங்கள் குறித்து நம்ம பேசுகிறோம் இல்லையா? இப்போ மாநிலங்கள் குறித்து பேசுகிற பொழுது, ஒரு மாநில சுயாட்சியை பேசுகிற பொழுது இந்தியா கூட்டணிக்கு அது பாதகமாக போய் முடியுதான்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுது. இப்போ குறிப்பாக மம்தா பானர்ஜி வந்து தொடர்ந்து மாநில சுயாட்சி பேசுவாங்க, மாநிலத்துக்கான முக்கியத்துவம் கொடுத்து பேசுவாங்க. இதில் ஒரு பின்னடைவு வந்து இந்தியா கூட்டணிக்கு ஏற்பட்டிருக்கு. இப்போ சீட் ஷேரிங்கில் வந்து நின்றுருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதாவது நான் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறேன், ஆனால் வந்து தேர்தலில் போட்டியிடுகிற பொழுது நான் தனியாக போட்டியிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது வந்து சீட் ஷேரிங்கில் ஒரு பிரச்சனை நடக்குது இல்லையா? இப்போ மாநில தலைமையில் வந்து காங்கிரஸ் கட்சி ஒரு ஒரு முனைப்பு காட்டல அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? அதை எப்படி பார்க்கிறது?
சார், உங்களுக்கு ராமர் கோயிலை நீங்க திறந்தீங்க, பாரதிய ஜனதாவினுடைய கொள்கை முடிவுகளில் ஒன்று, நீங்க அதை திறந்தீங்க. உங்களுக்கு அதன் மூலமாக ஏதாவது அணி சேர்ந்து விட்டதா? இந்துத்துவத்தை தீவிரமாக பேசுகிற கட்சிகள் ஏதாவது உங்களை வந்து அடைந்து விட்டார்களா? உங்களிடத்துல வந்து சேர்ந்து விட்டார்களா? மாறாக உங்களிடம் இருந்த பல கட்சிகள் இப்போது வெளியில் போய்விட்டார்கள். உதாரணமாக எடப்பாடி பழனிசாமி வெளியில போயிட்டாரு. திரும்ப வருவதற்கான அறிகுறியே இல்லை என்பதை போல அரசியல் நகர்வுகளை நகர்த்தி கொண்டிருக்கிறார். இங்க ஒரு கூட்டணி, கூட்டணி என்பதை தாண்டி அது ஒரு கட்டி எழுப்பப்பட்ட மாளிகை சார். அந்த மாளிகைக்குள் சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கிறது, இல்லை என்றெல்லாம் நாம் மறுத்து விட முடியாது. அதே நேரத்தில் ஜெயராம் ரமேஷ் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாரா இல்லையா? திரிணாமுல் காங்கிரஸ் அல்லாத ஒரு கூட்டணியை இந்தியா கூட்டணி நினைத்து கூட பார்க்கவில்லைன்னு சொல்லியிருக்காரு. இது காங்கிரஸ் உடைய ஸ்டேட்மெண்டாக நான் பார்க்கிறேன். மம்தா பானர்ஜி அழுத்தம் திருத்தமா ஒரு செய்தியை பதிவு பண்ணாங்க. ஏன் அதை யாருமே பேச மாட்டேன்றாங்க? நாங்க கூட்டணியில் இருக்கிறோம், ஆனா சீட் ஷேரிங்ல பங்கு இல்லைன்னு சொன்ன கான்ட்ரவர்சியலான சப்ஜெக்ட் மட்டும் தான் பேசுறாங்க. அது ஒரு கோபத்தின் வெளிப்பாடு. நான் கூட்டணியில இருக்கேன், ஆனா நான் இந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கேன், உங்களுக்கு எனக்கும் உறவு இல்லை அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நான் வீட்டை விட்டு வெளியில போகல, இந்த வீட்டை இன்னும் மதிக்கிறேன்னு அர்த்தம். இந்த வீடு இன்னும் பாதுகாக்கப்பட வேண்டும்னு நான் நினைக்கிறேன்னு அர்த்தம். மம்தா பானர்ஜி ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க, அந்த செய்திக்கு வர்றேன். மதச்சார்பற்ற கட்சியாகவே திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி எப்போதும் இருக்கும், மதவாதத்துக்கு எதிராக தொடர்ந்து திரிணாமுல் காங்கிரஸ் களமாடும்னு சொன்னாங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? மதச்சார்பற்ற அணி என்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் இப்போது இந்தியா கூட்டணி ஒன்றுதானே, வேற ஏதாவது அணி அமைந்திருக்கிறதா? இன்னொன்று, பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த வகையில் அந்த பலனை தரும்னு நீங்க நினைக்கிறீங்க? மேற்கு வங்கத்தில் நாளை மம்தா பானர்ஜி முழு அதிகாரத்தையும் கைப்பற்றினால், காங்கிரஸ் அல்லாத அங்கே இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அல்லாத முழு அதிகாரத்தையும் மம்தா பானர்ஜி கைப்பற்றினால் இந்தியா கூட்டணிக்கு தானே சார் வலு சேர்க்க போறாங்க. அவங்களால வாக்கு சதவீதத்தை பிரித்து விட முடியும். ஏற்கனவே காங்கிரஸில் இருந்து பிரித்து வந்த வாக்கு வங்கி தான் திரிணாமுல் காங்கிரஸ். திரிணாமுல் காங்கிரசுக்கு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வாக்கு கிடைக்காத போதுதான் திரிணாமுல் காங்கிரஸ் வெற்றி வாகை சூடியது. நேர் எதிர் நிலைப்பாட்டில் இருந்த வாக்குகளை ஒருமுகப்படுத்துறதுன்னா மத சார்புடையவர்களுக்கும் மத சார்பற்றவர்களுக்கும் நடக்கக்கூடிய ஒரு தேர்தல். மத சார்பற்றவர்கள் இரண்டாக பிரிந்திருந்தாலும் ஏற்கனவே அந்த பரிசோதனை செய்து பார்க்கப்பட்டிருக்கு தானே. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வாங்கிய வாக்குகள் அது பாரதிய ஜனதாவுக்கு எதிரான வாக்குகள் தான்.
திரிணாமுல் காங்கிரஸ் வாங்கிய வாக்குகள் அது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான வாக்குகள் தான். காங்கிரஸ் கட்சி வாங்கிய வாக்குகள் அது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான வாக்குகள். இவை எல்லா வாக்குகளையும் வாங்கிய பிறகும் திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததா இல்லையா? எப்படி வந்தது அப்படி என்று சொன்னால் அந்த கட்சியினுடைய அடர்த்தியான வாக்கு வங்கி இன்னமும் அப்படியே இருக்கிறது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு அதனால் எந்த பயனும் இல்லை. அதனால மம்தா பானர்ஜியை விட்டுட்டாங்களா? விட்டுட்டாங்கன்னு நான் கருதல. பிரச்சனை இருக்கிறது, அதை பேசி சரி செய்ய முடியும். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிரச்சனை ஏற்படலையா? நிதிஷ்குமாருக்கு பிரச்சனை ஏற்படலையா? அடுத்தடுத்த கூட்டங்கள் அதை பேசி சரி செய்யப்படலையா? ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே பிரச்சனை ஏற்படலையா? நிதிஷ்குமார் கடந்த கூட்டத்துல சொல்லலையா? சொன்ன செய்திகள் எல்லாம் நம்ம பார்க்கலையா? அதற்கு எதிர்வினை ஆற்றலையா? இதெல்லாம் நடக்கத்தான் சார் செய்யும். வெவ்வேறு மாநிலம், வெவ்வேறு கலாச்சாரம், வெவ்வேறு மொழி, இவற்றையெல்லாம் உள்ளடக்கித்தான் INDIA இருக்கிறது. நான் INDIA என்று சொல்வது INDIA என்கின்ற நாடு. அந்த நாடே அப்படித்தான் வேற்றுமையில் ஒற்றுமையாக இருக்கிறது. வேற்றுமையில் ஒற்றுமை என்கின்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிற நாட்டில் ஒரு கூட்டணிக்குள் வேற்றுமையே இருக்கக்கூடாது என்று எப்படி நாம் எதிர்பார்க்க முடியும்? ஆனால் அஜெண்டா என்னவா இருக்கு? அண்ணாதான் அழகா சொன்னார், பறவையின் கழுத்தும் அம்பின் முனையும் மட்டுமே கண்களுக்கு தெரிய வேண்டும்னு தேர்தல் நேரத்துல கடிதம் எழுதுவார் தன்னுடைய தம்பிமார்களுக்கு. அதுபோல பறவையின் கழுத்தும் அம்பின் முனையும் INDIA கூட்டணியினுடைய கண்களுக்கு தெரிகிறது. தலைவர்களிடத்திலே மாச்சரியங்கள் இருக்கலாம், அதெல்லாம் சரி செய்யப்பட்டு தேர்தல் அணுகப்படும் தான் நான் கருதுறேன்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.